உங்கள் தபால் மூலவாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
மொனிட்டர் பண்ணப்படாட்டி அது நடந்ததாக சரித்திரம் இல்லை. ஆகவே விஷயம் உங்களுக்கு தெரியும். உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்குது போன கிழமை, முக்கியமான தீர்ப்பு. உள்ளூராட்சி தேர்தலை உடனடியாக நடாத்தப்பட வேணும். அப்ப உள்ளூராட்சி தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேணும்னா எப்ப நடக்கும்? ஈஸியா சுலபமா போகலாமே. இந்த 3 கிழமையில நாங்கள் மக்கள் பக்கம் நின்று தான் வேலை செய்யறோம். ஏன்னா நாங்கள் உங்களுடைய தேர்தலுக்கு உங்களுக்கு வாக்களிக்க சொல்லி அடுத்த மாசமே அந்த தேர்தல் வரும். ஜனாதிபதி அவர்களுக்கு ஆட்சி காலம் முந்தி 6 வருஷம் இருந்தது. தற்போதைய அரசியலமைப்பின் அடிப்படையில் 5 வருடம் தான் காலம். ஆனால் கடந்த ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சி காலம் 2 வருஷமாக மாற்றப்பட்டது காரணம் அவருடைய சில பிழைகள், அது அரசியலில் நடந்த சில விஷயங்கள். ஆனால் ஒரு ஜனாதிபதி புதிதாக தெரிவு செய்கிறவருக்கு 5 வருட கால எல்லை இருக்கு.
இல்ல, அவர் 5 வருடங்கள் இருப்பார் என்றதை நாங்கள் கருத்து சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இல்லாம நாங்கள் இப்படி சொன்னோம், 2 வருஷத்துக்கு பிறகு அவருக்கு வயது போயிடுமான்னு சொன்னா அவரை வாக்களிக்க
இல்ல இல்ல, நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னென்றால், அவரை நாங்கள் தெரிவு செய்யாம விட்டோம் என்றால், ரிஜெக்ட் பண்ணினால் மறுபடியும் கூப்பிடும் போது அவருக்கு வயது போயிடும். அவருக்கு மறுபடியும் இந்த ஒரு ஆளா வந்து திருப்பி எல்லாம் செய்து கொண்டு போக வேண்டிய தேவை என்னதுக்கு இருக்கு? மக்களை ஒருக்கா காப்பாத்தினார், மக்கள் கைவிட்டுட்டோம்னா மறுபடியும் மக்கள்கிட்ட வேற போறாரு கூப்பிட்டா இல்ல தானே, நியாயம் தானே. நான் மக்களை ஒரு 2 வருஷம் அவர் காப்பாத்தி மறுபடியும் செய்யறதுக்காக வாரார் உங்கள்கிட்ட மக்களுடைய ஆணையை பெறுவதற்கு. மக்கள் வேணாம் என்று சொல்லிட்டா மறுபடியும் முயற்சி எடுப்பாரா? இல்லை. அப்ப நாங்கள் இந்த நேரம் அதை யோசிக்கணும். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி வாக்களிக்கிற முறைமை சிம்பிள். பேர்கள் முன்னுக்கு இருக்கும், சின்னங்கள் பக்கத்தில் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் புள்ளடி. ரணில் விக்ரமசிங்க அவர் பேர் இருக்கும், கேஸ் சிலிண்டர் தான் சின்னம், அதுக்கு பக்கத்தில் புள்ளடி.
உங்களை சமைக்க பண்ண தெரியும்.
நான் இதே முதல் புத்தகத்தில் பார்த்தேன். நான் ஒரு
1 2 3 எல்லாம் தெரிவு இருக்கல்ல.
ரெண்டாவது விருப்பு வாக்கு இருக்குது. ஆனால் ரெண்டாவது விருப்பு வாக்கு நாங்கள் அதாவது ரெண்டாவது மூன்றாவது வாராக்கள் தான் ரெண்டாவது விருப்பு வாக்கு யோசிக்கணும்.
இல்ல, அதை நாங்க
முதலாவதா வார வரைக்கும் ரெண்டாவது விருப்பு வாக்கு பற்றி நாங்கள் யோசிக்கவே தேவையில்லை, தேவையே இல்லை, தேவையே
நாங்கள் அதை போட வேண்டிய தேவை இல்லையாண்டா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்லை, தேவையே இல்லை.
நாங்க புள்ளடி ஒன்று மட்டும் போட்டா போதும்.
புள்ளடி ஒன்று போட்டால் காணும் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில்.
இந்த முறை ஒரே ஒரு ஆளுக்கு தான்.
அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை யோசிங்க. நான் இந்த சமூக வலைத்தளங்கள்ல ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு ரணில் விக்ரமசிங்கன்னு போட்டு அவருக்கு போட்டால் தற்போதைய நிலை பேணப்படும். சஜித் பிரேமதாசான்னு சொல்ல எதிர்கட்சி தலைவருக்கு போட்டால் 2 வருஷத்துல லைன் வரும். அனுரகுமார டிசாநாயக்காக்கு வாக்களித்தால் 8 மாசத்தில் லைன் வரும்.
அப்ப இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல யதார்த்தமாக மக்கள் பேசுகிற விடயம். அப்ப நாங்கள் அதை தவிர்க்கிறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் இந்த இடத்துல எங்களோட சேர்ந்து கைகோர்த்து இதை வெற்றிகரமாக எங்களுடைய வாழ்க்கையை உறுதி செய்கிறதுக்கு நீங்களும் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் படாமல் இருக்கிறதுக்காக முயற்சி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு இந்த 3 கிழமை உங்களால் முடிந்த ஒத்துழைப்பை சசீந்திரா அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார். உங்களுடைய நேரங்களை உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வார். ஏண்டா 3 கிழமையில் ஒரு 300 வீட்டுக்கு போகிறோன்னா ஒரு 3 நாள் தான் தேவை. ஆனால் எப்போ அவங்க கூட 3 நாள் வசதி எல்லாருக்கும் முறையெல்லாம் தானே, எல்லாரும் கஷ்டப்பட்டு. அப்போ இதில் ஒரு விஷயம் உறுதியமாகுது, நாங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எங்களுக்கு அதனுடைய விளைவுகளை நாங்கள் சந்திச்சே ஆக வேணும். அப்போ நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு எங்களுக்கு அந்த விளைவுகளை கொண்டு வராத ஒரு முடிவாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் அன்று. ஆனால் தேர்தலில் வர்ற மாற்றம் எங்களுக்கு மேலேயும் கொண்டு போகலாம், கீழேயும் கொண்டு போகலாம். அப்படித்தானே பொருளாதார ரீதியாக. ஏன்னா 2022 ஜூலை மாதம் ஜனாதிபதி அவர்கள் இந்த பிரதேசத்தை விட்டு போகும்போது அப்போ இருந்த நிலைமை பெட்ரோல் இல்லை, பால்மா இல்லை, கேஸ் இல்லை, கரண்ட் இல்லை. அப்போ அப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கும் போது இன்றைக்கு அந்த ஜனாதிபதி பிரதேச ஜனாதிபதி பதவியை விட்டுட்டு அவர் திறந்துட்டு போகும்போது பலருக்கு அந்த வாய்ப்பு வந்தது. இப்போ இருக்கிற வேட்பாளருக்கே வந்தது தானே. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேட்டது, சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவரை கேட்டது, அனுரகுமார டிசாநாயக்க அவர்களை கேட்டது. அப்போ ஜனாதிபதி விக்ரமசிங்க அவர்களை ஏற்றுக்கொண்டார். ஏன் அப்போ இப்போ செய்ய துடிக்கிறார்கள்? அந்த நேரம் எடுத்திருக்கலாமே அந்த பதவியை, ஏன் எடுக்கல நினைக்கிறீங்க?
அவையில அந்த பள்ளத்தால நிறுத்தலாம்.
ஓ, அதாவது ஒரு சந்தேகம் வந்துட்டு அவைகளுக்கு, தங்களால் இதை செயல்படுத்த முடியுமா இல்லையான்ற ஒரு அவநம்பிக்கை தானே. அல்லாட்டி யோசிச்சிருக்கணும். 2022 பேரம் எடுத்தா 24 தேர்தலுக்கு போகணும், கடினமான தீர்மானங்கள் எடுக்க வலிக்கிட்டா மறுபடியும் புதுசாக 5 வருஷம் கிடைக்காதானே, ஒரு குறாட்சி தானே கிடைக்கும். அப்படியே யோசிச்சிருக்கணும். ரெண்டுமே சுயநலமான சிந்தனை தானே. ஏனென்றால் மக்கள் இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது தானே தலைவர்களை கோர்றது. அந்த நேரம் தலைவர்கள் விட்டு விலகி ஓடினால் மக்கள் என்ன செய்யறது? அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷனை தாண்டி இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அந்த நேரம் சாமான் இல்லை, காசு இருந்துச்சு. இப்போ சாமான் இருக்கு, காசு இல்லை. ஏன் காசு இல்லை? வரிச்சுமை, அதாவது வாழ்க்கை சுமை அதிகரிச்சிடுது. ஆனால் வாழ்க்கை சுமை ஏன் அதிகரிச்சிருக்கு? பொருளாதார நெருக்கடியிலேருந்து வந்து சில மறுசீரமைப்பு செய்தபடியா. ஏன் மறுசீரமைப்பு சிலதில் செய்ய வேண்டி வந்தது? சர்வதேச நாணய நிதியம் சில நிபந்தனைகளை போட்டது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடை பார்ப்போமே. உங்களோட வீடு, வீட்டு தலைவர் வீட்டு தலைவி வருமானங்களை கொண்டு வருவினார், உழைச்சு வந்து செலவுகள் இருக்கு தானே. சில நேரம் இக்கட்டான சூழ்நிலை வரும்போது வருமானத்தை விட செலவு அதிகரிக்கும் போது நாங்கள் சில கடனை வாங்குவோம், ரோல் பண்ணுறது தான். ஆனால் வாழ்க்கை முழுக்க ரோலிங்லேயே போக முடியுமா? போகல தானே. அப்போ சில நேரம் வாழ்க்கை தலைவரும் என்ன சாரி குடும்பத் தலைவரும் குடும்ப தலைவியும் என்ன சொல்லுவேன், ஒரு தீர்மானத்தை எடுப்பினார். தங்களோட பிள்ளைகளை ஒழுங்காக நாங்கள் வருமானத்துக்குள்ள வளர்த்து செலவை குறைச்சு சில விஷயங்களை தியாகம் செய்து சில கடினமான தீர்மானங்களை எடுத்து இன்றைக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல பெருமதியை சொல்லி அவர்களை வெல்ல வைக்கிறதுக்கான சகல முயற்சிகளையும் எடுக்க வேணும்ன்றதை யோசிப்பினார். அந்த கடினமான சில முடிவுகள் என்று சொன்னேன், அதுதான் சர்வதேசிய நாணய நிதியம் வச்சிருக்கிற நிபந்தனைகள். என்ன? வரியை கூட்ட சொல்லு. வரி கூட்டாம ஒரு நாட்டுக்கு நிதி மூலம் வரி, ஒரு வீட்டுக்கு வருமானம் வேலை செய்து வர மாதிரி நாட்டுக்கு நிதி மூலம் வந்து வரி. அப்ப வரியே இல்லாம இந்த நாடு முன்னேறுமா? இல்லை, கடைசி வரைக்கும் வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு வெளிநாட்டு கடன் வருதாங்களுக்கு இல்லை. அப்ப நாட்டு வரியை வச்சு கொண்டு தான் நாட்டை நடத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்ப யாரும் வந்து வரியை குறைப்போம் என்று சொல்றதுக்கு முடியாது. எதிர்கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றார், 20,000 ரூபாய் சகல பெண்களுக்கும் ஒவ்வொரு மாசமும் கொடுக்க போவதாக. நடைமுறை சாத்தியம் இல்லாத கதைகளை கதைக்கிறதுல இன்னைக்கு எங்களை சனத்தை முட்டாளாக்க கூடாதுன்றது சிலருக்கு விளங்கையில். ஏனண்டா சனம் தெளிவா இருக்குது. என்ன தெளிவு? நாங்கள் இதுவரைக்கும் இப்படி இலவசங்களால தான் இன்றைக்கு நாடு குட்டிச்சோறாயிருக்கு. நாடு குட்டிச்சோறானதால எங்கட எதிர்காலம் குட்டிச்சோறாயிருக்குது என்றதை ஏற்றுக்கொள்றோம் தானே. அப்ப மறுபடியும் யாரும் ஒருவர் வந்து நாடை மறுபடியும் அந்த அந்த பாதையை கொண்டு போறதுக்கு நாங்கள் விட முடியுமா? இல்லை. இப்போ இன்றைக்கு வெளிநாட்டு கடன் வராட்டி, வெளிநாட்டு கடன்கள் வரமாட்டுதுண்டா என்னண்டு இந்த 20,000 மாதம் மாதம் கொடுக்க முடியும்?
20,000 தானே முதல் வீட்டு திட்டத்தை கொடுத்துட்டு கைவிட்டு கிடக்கு.
என்னென்று 20,000 மாசம் மாசம் என்னென்று கொடுக்க முடியும்?
2000 கொடுக்க முடியும், 2000 கொடுக்க முடியாது.
அதுதான். அப்ப 20,000 கொடுக்குறேன்டா வெளிநாட்டு கடனையும் இல்லாம உங்கள்கிட்ட இருந்து எடுத்து தானே உங்கள்கிட்ட கொடுக்கணும். மக்கள்கிட்ட வரி பொருட்களோட விலையை கூட்டி தான் மறுபடியும் கொடுக்கணும். அப்ப அது சாத்தியமா? மறுபடியும் வாழ்க்கை சுமையை கூட்டுறது தானே. அப்ப இந்த நேரம் எங்களுக்கு தேவை இருக்கிற நிலைமையை பாதுகாக்கணும். என்றால் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறத கைவிட்டோமோ எல்லாம் தலைகீழா போகலாம். என்றால் செப்டம்பர் 21ஆம் தேதி எங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தீர்மானம். ஏன் புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்தால் ரிஸ்க் இருக்குது 50-50, ஓமா இல்லையா? அவர் வந்து 2 வருஷம் 3 வருஷம் பழகிறதுக்குள்ள நாடு மறுபடியும் ஒரு அறகலையை நோக்கி போக முடியும். ஏன்னா இன்னும் ஒரு விஷயம் எங்களுக்கு ஊர்ஜிதமாகுது. அந்த நேரம் மக்கள் புரட்சி நடந்தது, பொருளாதார நெருக்கம் நடந்தது என்றாலும் சர்வதேசத்தினுடைய தலையீடு அந்த அறகலைக்குள்ள இருந்ததுன்றதை பலர் ஒத்துக்கொண்டிருக்கிறேன் தானே. இப்போ மறுபடியும் புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்த இப்போ இந்த 2 வருஷத்துக்குள்ள அவங்க செய்யலை, அப்படி நாடும் ஓகே போகுது. புதிதாக ஒருவர் வந்து பழகும் போது மறுபடியும் அப்படி ஒரு நெருக்கடி வரைக்க சர்வதேசத்தினுடைய தலையீடு இருந்து இப்படி ஒரு அறகலையை வந்து நாங்கள் மறுபடியும் கஷ்டப்படுவோமானால் யோசிச்சு பாருங்க. கோவிடுக்குள்ள 2 லாக்டவுனுக்குள்ள கஷ்டப்பட்டு 3 3 மாதம், பொருளாதார நெருக்கடிக்குள்ள ஒரு 6-8 மாதம் கஷ்டப்பட்டு சேமிப்பை தாண்டி கடனுக்கு வந்து இனி கீழே போறதுக்கு இடம் இல்லை. அப்ப மறுபடியும் ஒரு பிரச்சனை வருமானால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எங்கள் யாருக்குமே இல்லை. அப்ப நாங்க என்னென்ன அந்த ரிஸ்க் எடுக்கிறது
அப்படி வர வாய்ப்பு இல்லை.
இல்லை. அந்த அதாவது புதிதாக ஒரு ஆள் வந்த வாய்ப்பு இருக்கு தானே.
இல்லை, என்னென்றால் புதுசான ஆட்கள் வாரதுக்கு சந்தர்ப்பம் இல்லை.
அதுதான்
ஏனென்றால் இந்தளத்துக்கு நிமித்தினது ரணில் சார் தான். அப்ப அதை புரிஞ்சோட ஜனம் ஒரு தடவை வேறு ஆட்களுக்கு வாக்களிக்க மாட்டினோம்.
இல்லை. நீங்க சொல்றது நான் 100க்கு 100 ஏற்றுக்கொள்றேன்.
அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அது இங்கத்தையான நிலவரம். ஆனால் தென்பகுதியில் வெளி மாவட்டங்களை நாங்கள் பார்க்கத்தானே வேணும். இன்றைக்கு ஒரு விஷயத்தை கேட்குறேன். 2019 திட்ட தெளிவாக ஒரு வெற்றியாளர் முதலே தெரியும் எங்களுக்கு. 6 மாசத்துக்கு முதலே ஒரு ஜனாதிபதி இவர் தான் வெல்றதுக்கான அதிக வாய்ப்புன்றது தெரிய வந்தது. அப்படியான ஒரு தெளிவு இந்த முறை இருக்கா? இல்லை. அப்ப இந்த முறை தென்பகுதியில வாக்குகள் பிரியுது, மும்மணி போட்டேன்ற அளவுக்கு கதை இருக்குது. அதை விட நான் கிட்டத்தட்ட 4-5 பெரும் வேட்பாளர்கள் இருக்கிறேன். அப்ப இந்த வாக்குகள்லாம் பிரியும் போது என்ன நடக்க போகுது?
வெஸ்ட் கவுண்டியில் வர
இல்லை, வடகிழக்கு வாக்குகள் எல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தீர்மானம்
அப்ப ஒரு விஷயத்தை நாங்கள் அறியணும், மட்டு மட்டாகத்தான் இருக்குது. அப்ப மட்டு மட்டாக இருக்கும்போது சொற்ப வாக்குகள் எங்களோட வேட்பாளர் துளைஞ்சா தோத்தா நாங்கள் கட்டில படுத்து கொண்டு யோசிக்க வேண்டும். பருப்பு சாப்பிடக்க அந்த 3 கிழமை கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்திருந்தா ஒரு 50 வாக்கை மாற்றிருந்தா நாங்கள் இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள் நாங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. ஆகவே நான் சொன்னதை போல நாங்கள் லைட்டாக எடுக்கல தானே இந்த வெற்றியை. நாங்கள் இது வாழ்க்கை பிரச்சனை, எங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் பாதிக்கப்படுவோம், இதால் ஒவ்வொருவரும் பாதிக்கப்படுவோம். அப்போ இதை லேசாக எடுக்க முடியாது. நாங்கள் சகல வீடுகளிலும் இந்த விஷயத்தை நாங்கள் விளங்கப்படுத்தி ஒட்டுமொத்த வடகிழக்கு வாக்குகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொண்டு போய் சேர்ப்பது ஊடாக மட்டும்தான் எங்களுடைய இருப்பு, எங்களுடைய தற்கால சூழ்நிலையை பேணுவதற்காக இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரணும்னா இன்றைக்கு நிலைமை நாட்டினுடைய போகணும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லாம் சாதகம் பார்க்க நாங்கள் இருந்துட்டு இருந்துட்டு சாதகத்தில் சொல்லுவினோம் சுக்கிரதிசை அடிக்க போகுது, குருச்சந்திர யோகம், அது இதெல்லாம் சொல்லினோம். ஆனால் என்ன வந்தாலும் நாடு நாசமாகி போனால் நாங்கள் என்ன உழைப்பை போட்டாலும் என்ன கடும் முயற்சி எடுத்தாலும் எந்த பயனும் இல்லை. அப்ப நாட்டினுடைய நிலைமை அடிப்படை பேணப்பட்டாதான் நாங்கள் போடுகின்ற கஷ்டமான முயற்சி உழைப்பு எல்லாம் பலன் தரும். ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன், ஜூலையில் 2022 நாங்கள் பெட்ரோல் லைனில் கியூவில் நிற்க 2 நாள் 3 நாள் நிற்க பெட்ரோல் பவுசரை கேட்டுனாங்களா, அரசியலமைப்பு மாற்றத்தை கேட்டுனாங்களா? என்னத்தை கேட்டுனாங்க? பெட்ரோல் பவுசரை தான் கேட்டுனாங்க. ஏன்? அடிப்படை தேவை பூர்த்தி செய்யப்பட்டால்தான் நாங்கள் இலக்கை நோக்கி போக முடியும். அப்ப இன்றைக்கு அடிப்படை தேவைன்றது அவசியமானது, அதுதான் எங்களோட ஃபவுண்டேஷன். அப்ப இன்றைக்கு ஒரு சிலர் சொல்லினா பகிஷ்கரிக்க சொல்லி தேர்தலே வேண்டாம், போட்டு வாக்கே போட வேண்டாம்.
கடந்த வரலாறை பார்த்தா அதில் பிரயோஜனம்.
அதுதான், அது எத்தனை தரம் நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம். ரெண்டாவது, நாங்கள் ஒரு அழகான வரிகள் ஒன்று இருக்குது, நாங்கள் அரசியலில் தலையிடாட்டி அரசியல் எங்களோட வாழ்க்கையில் தலையிடும். அப்படித்தான் 2022 நடந்தது. வாக்களிக்க வேணாம்னு சொல்லி வாக்களிக்காத ஆக்களுக்கு பருப்பு சாப்பிட இல்லையா? எல்லாரும் சாப்பிட தானே. அப்ப நாங்கள் இந்த நேரம் குறைஞ்சபட்சம் இந்த இருக்கிற நிலைமையை பேணணும் என்றால் வாக்களிச்சே ஆகும். இன்னும் ஒரு சில சொல்லினா பொது வேட்பாளர் இன்னைக்கு பொது வேட்பாளர் என்று சொல்லிக்கொண்டு வார இந்த விடயம் முதல் தடவையா நடக்குது? பல தடவைகள் நடந்திருக்கு, பல தடவைகள் நடந்திருக்குது. போன தேர்தலில் கூட சிவாஜிலிங்கம் ஐயா பொது வேட்பாளர் நின்றார். அதுக்கு முதல் கஜேந்திரகுமார் அண்ணனுடைய அப்பா குமார் பொன்னம்பலம் ஐயா இருந்தார். இப்ப அதனூடாக கிடைக்க முடியாத இதை நாங்கள் இதன் இப்ப புதிதாக வந்திருக்க வேட்பாளரோடாக கிடைக்க முடியும் என்று சொல்றது எவ்வளவு சாத்தியம்? ரெண்டாவது, ஒரு எங்களுடைய உங்களுக்கு தெரியும் என்ன பெரும்பான்மையில இருக்கிற வேட்பாளர்ல யாரோ ஒருவர் தான் வெளில போயினார். குறிப்பாக எங்களுக்கு தெரியும் இப்ப எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறது மும்மணி போட்டி தான். அப்ப இந்த மூண்டை தாண்டி நாங்க வேற யாருக்கோ ஆதரவு கொடுக்க போறோம்டா எங்கட வாக்க செல்லா வாக்காக்க கொண்டு போறதுக்கான ஒரு முயற்சி அல்லோ, அல்லது யாரோ நிகழ்ச்சி நிரலுக்காக, யாரோடைய நிகழ்ச்சி நிரலுக்காக, யாரோ வேட்பாளராக கூட இருக்கலாம், அவைகளுடைய நிகழ்ச்சி நிரலுக்காக எங்கட வாக்க செல்ல வாக்காக கொண்டு, அதாவது வடகிழக்கு வாக்கு தீர்மானிக்க முடியாத வாக்குகளாக மாத்துறதுக்கு, ஏன் தீர்மானிக்கிற சக்தி எங்கள்கிட்ட வரக்கூடாதுன்றதுக்காக சிலருடைய யுக்தியாக கூட இருக்கலாம். அப்ப நாங்கள் இந்த நேரம் இதுகள் எல்லாத்தையும் அவதானமா போய் யோசிக்கணும். ஏனெண்டா உங்களுக்கு தெரியும், நான் இந்த தீர்மானத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்கணும் என்று யோசிக்கும் போது நான் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நான் ஒரு கோரிக்கை கடிதமாக வைத்து ஜனாதிபதி அவர்களை என்னுடைய அலுவலகத்துக்கு கூப்பிட்டேன். இதில் கொஞ்சம் பேர் அங்கேயும் வந்திருந்தார்கள். வந்திருந்த போது தமிழ் மக்களுடைய விடயங்கள் எல்லாத்தையும் நான் முன் வச்சேன். அவருக்கு ஒரு கடிதமாக கொடுத்தேன். அவர் அதை ஏற்றுக்கொண்டு தான் என்ன அது சார்ந்து செய்திருக்கிற விடயம் கூட என்னோட பேசினார். அதையும் தாண்டி நான் அந்த கடிதத்தை கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் கொடுத்தேன். அவரும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இருவரும் இரண்டு விஷயத்தை, அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒப்பிட்டிருந்தாலும் ஓம் என்று சொல்லியிருந்தாலும், நாடு நல்லா இருந்தால் தான் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். அப்ப நாடு நல்லாக யார் வைத்திருப்பார்கள் என்று பார்க்கும்போது கடந்த 2 வருடம் மூச்சடைக்கக்கூடிய இடைவெளி கிடைச்சது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருது. ரெண்டாவது விஷயம், இந்த நேரம் பொருளாதார நெருக்கடியை தீர்க்கக்கூடிய திறன் யார்கிட்ட இருக்குன்னு பார்க்கும்போது வேட்பாளர்கள் மத்தியில் ஒன்று கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கிற வயது, அவருக்கு இருக்கிற அனுபவம், இருக்கிற அரசியல் ஞானம், அதையும் தாண்டி இந்த 2 வருஷம் காட்டியிருக்கிறார்.
உலக நாடோட தொடர்பும் இருக்கா?
உலக நாடோட சர்வதேசங்களோட இருக்கிற தொடர்பு, அந்த வலையமைப்பு அவசியம் இன்றைக்கு இந்த பொருளாதார நெருக்கடிகளால் வாரதுக்கு. அப்ப இந்த லாபம் இருந்தா தான் அதை மாத்தலாம்ன்றேக்க இப்போ அவருக்கு தெரியும் உங்களுக்கு, அவருடைய இந்த இருக்கிற வேட்பாளர்களே அதிகம் வயதானவரும் அவர் தான். அப்போ இந்த முறை வேண்டாம், நாங்கள் ஒரு புது ஆளு கொடுத்துட்டு அடுத்த டேர்ம் அவரை கூப்பிடுவோம்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? அவருக்கு வயசு போயிடும். சரி, இந்த முறை 2 செப்டம்பர் 21ஆம் தேதி நாங்கள் ஒரு புதிய அரசு மாற்றம் கொண்டு வருதுன்னு வைங்க, ஒரு ஜனாதிபதி மாறுறாருன்னு வைங்க, அவர் போய் பழகி 2 வருஷத்துல அவர் விட்டுட்டு போயிருக்க இவரை கூப்பிட முடியுமா மறுபடியும்? முடியாது, அவருக்கும் வயது போயிடும். அப்ப இந்த நேரம் நாங்கள் ஒவ்வொருவரும் சுயநலமா யோசிச்சா கூட, எங்கட எங்கட குடும்பம் யோசிச்சா கூட இவர் தான் வாக்களிக்கணும். ஏன்னா கடந்த காலங்களில் நாங்கள் எங்களுடைய இனத்துக்காக வாக்களிச்சிருக்கிறோம், யார் வேணுமென்று வாக்களிச்சிருக்கோம், யார் வேண்டாம் என்றும் வாக்களிச்சிருக்கிறோம், அப்படித்தானே? இந்த முறை நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருவருடைய குடும்பத்தும் இதுக்கு மேலே கீழே போக முடியாதுன்னு தெரிஞ்சு கொண்டு எங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை நாங்கள் காப்பாற்றணும் என்றால் இருக்கிற நிலைமை பேணப்பட வேண்டும். அப்ப அதுக்கு நாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கணும். ஆதரிக்கிறது மட்டும் தாண்டி இந்த செய்தியை வீடு வீடாக ஒவ்வொரு கிராமத்திலையும் கொண்டு போய் சேர்க்க வேணும். அதுக்காகத்தான் நான் உங்களுடைய ஒத்துழைப்புகளை கேட்டிருக்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய கிராமங்களில் உங்களுடைய பிரதேசங்களில் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்கள் துண்டு பிரசுரங்களை அரேஞ்ச் பண்ணி தரலாம். நீங்கள் உங்களோட நாங்கள் எங்களுடைய ஆதரவாளர்களையும் ஒரு கொஞ்சம் பேரை செட் பண்ணி தருவோம். ஒரு கிராமத்திலையும் போகிறதுக்கு போய் வீடு வீடாக இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்க வேண்டும். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், இங்கே வர்றதுக்கு முதலே ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நீங்கள் ஊரில் கதைச்சிருப்பீங்க, சந்தைக்கு போய் காய்ச்சிருப்பீங்க, தேத்தனி கடையில் காய்ச்சிருப்பீங்க, வீடுகளில் பக்கத்து வீடுகளோட காய்ச்சிருப்பீங்க. சனம் மக்கள் ஆல்ரெடி ஒரு தீர்மானத்தில் நிற்கணும். என்ன தீர்மானம்? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஓரளவுக்கு எங்களுக்கு இப்போ இருக்கிற நிலைமையில சரியான தெரிவாக இருக்கும்.
சரியான
அப்போ அதை நாங்கள்
நடைமுறைப்படும்.
நடைமுறைப்படுத்தணும். அதை முழுமையாக கொண்டு போய் அந்த கேள்விகள் இருந்தால் அதை தெளிவுபடுத்தணும். இது சார்ந்து நாங்கள் அதாவது வீடு வீடாக சொல்கிற கேம்பெயினையும் தாண்டி நாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை செப்டம்பர் 7ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு அழைச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் ஏன் இப்போ ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரிக்கிறோம்? ஒன்று, நாடு இருக்கிற நிலைமை போகணும். அதையும் தாண்டி இன்னும் ஒரு காரணம் இருக்குல்ல, எங்களோட மக்களுடைய தேவைகள் ஏராளம் இருக்குத்தானே, அதை நாங்கள் அவரூடாகத்தானே பெற முடியும். அப்போ இன்றைக்கு அவரூடாக பெற முடியும் என்றால் நாங்கள் அவருக்கு எங்களுடைய ஆதரவு என்னன்றதை காட்டினா தானே நாங்கள் அதை பெற முடியும். இப்போ நான் போய் ஆதரவு கொடுக்குறன்றதுக்காக இந்த ஒரு மாதம் மினிஸ்ட்ரி எடுத்து எனக்கு பிரியோசனம் இல்லை. ஏன்னா இந்த மக்களுக்கும் அது பிரியோசனப்படாது. அப்போ நான் இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அதை நான் டிமாண்ட் பண்ணி கேட்கணும்டா. இன்றைக்கு நாங்கள் மக்களுடைய ஆதரவை நான் அவருக்கு காட்டியே ஆகணும். அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கெல்லாம் நிதி தந்திருக்கிறார். அதை இன்னும் பல மடங்கு ஆக்கணும்டா நாங்கள் அவருக்கு இந்த ஆதரவை காட்டி எங்களுடைய பலத்தை காட்டி அவரை வெல்ல வச்சு ஆகவே வேண்டும். இப்போ அதற்கான கடும் முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த வருகின்ற 3 கிழமை உங்களுடைய நேரங்களில் கொஞ்சம் அவகாசங்களை எங்களுக்கு ஒதுக்கி இந்த வீடு வீடாக போய் இந்த மக்களுக்கு இந்த செய்தியை தெரிவிக்கிறதுக்கான உதவியையும், செப்டம்பர் 7ஆம் தேதி மிகப்பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது உடுப்பிட்டி கொலின்ஸ் மைதானத்தில். அதற்கான பஸ் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இங்கே இருந்து உங்களுக்கு செய்து தரப்படும். அதையும் தாண்டி சுன்னாகத்தில் 2-3 கூட்டங்கள், 2 கூட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, பெரிய கூட்டங்கள். ஒன்று அங்கே
இணுவில்ல, மற்றது வந்து குப்ளான்.
3 இல்லை, 3 டைம் தந்திருக்கோம், 2 டைம், 2 டைம். அப்போ ஒன்று குப்ளான் பக்கம், ஒன்று இணுவில் பக்கம். அப்போ அந்த பிரதேசத்தை சார்ந்த ஆட்கள் எல்லாரும் அங்கே வரக்கூடிய மாதிரி நாங்கள் அங்கேயும் பஸ்ஸுகள் அரேஞ்ச் பண்ணி தருவோம். இங்காலையும் அதே மாதிரி பஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்திடலாம். ஏன் இந்த நாங்கள் இதை செய்கிறோம்னா எங்களுக்கு விருப்பம் உங்கள்கிட்ட ஒவ்வொருவர்கிட்டையும் கிராமத்துக்கு வந்து கதைக்கிறதுக்கு. ஆனால் இந்த காலம் பற்றாக்குறையாக இருக்கிறது. அப்போ 50-50 பேரை நான் ஒவ்வொரு கூட்டத்தில் சந்தித்தா கூட அந்த 10 கூட்டம் ஒரு நாளைக்கு செய்தாலும் பின்னேரத்தில் இந்த காலை மணி நேரம் எல்லாரும் வேலையில் இருப்பினும் பின்னேரத்தில் செய்தாலும் 500 பேர் தான் சந்திக்க முடியும். ஆனால் நான் 2 கூட்டம் செய்தாலும் பெரிய கூட்டம் செய்தால் நான் அதிகமான ஆட்களை மக்களுக்கு போய் இதை கதைச்சு விஷயத்தை விளங்கப்படுத்த முடியும். அதே நேரம் நீங்கள் உங்களோட கிராமத்திலேருந்து அவர்களை கூட்டி வரும்போது நீங்கள் தெளிவில்லாத ஆட்களை அல்ல வேறு கட்சிக்கு வாக்களிக்கிறவர்களையும் கூட்டிக் கொண்டு வாங்க, வந்து கேளுங்க, அங்கே சென்ட்ட கேள்வியை கேட்க சொல்லி நான் தெளிவாகணும் அல்லது அவையில் தெளிவாகணும். நான் தயாராக இருக்கிறேன், என்னிட்ட கேள்வியை கேட்க சொல்லுங்க. அப்போ நான் பதில் சொல்லத்தானே வேணும். அப்போ யாராவது ஒரு ஆள் தெளிவாகத்தானே வேணும். அப்போ நீங்கள் அவர்களையும் கூட்டிக் கொண்டு வாங்க. அப்போ சொல்லுங்க.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று, இந்த வாக்களிக்கிற முறை இருக்குல்ல, அது பற்றி மக்களுக்குள்ள தெளிவு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த ரெண்டாவது விடயம், இப்போ நீங்கள் 2 வருடம் தான் ஜனாதிபதியாக இருக்க தகுதியுடையவர்னு சொல்கிற கருத்தும் பிள்ளை.
இது என்ன?
இவர் இருக்கிறார், ஜனாதிபதி இருக்கிறார், அவரை நாங்கள் தெரிவு செய்தால் அல்ல வேறு யாராவது வந்து அப்புறம் ரெண்டாம் தரம் இருக்க அவருக்கு வயது போயிடும் என்று சொல்லிக்க அந்த கருத்து பிள்ளையா இருக்கு.
ஓ ஓ
அவர் தொடர்ந்து ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஓ.
உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.